நல்ல வார்த்தை உங்க குடும்பத்துக்காக வந்திருக்க, உங்களுக்காக வந்திருக்க. நல்ல வார்த்தை கேட்டு உங்களுடைய உடலையும் போய் பார்க்கணுமா?
ஆமாங்க.
உங்களுக்கு அதாவது குழந்தை அமைச்சு கொடுக்கணுமா? அதே போல உங்க வருமானத்துக்காக கேட்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
உங்களுக்கு முக்கியமா நல்ல வார்த்தை உடல் ரீதியா பாதிப்பு இருக்கு, அது சரியாகி கொடுன்னு உனக்கு கேட்டு வந்திருக்க. அதே போல வருமானம் வெளியில நிக்குதுன்னு கேட்டு வந்திருக்கீங்க. அதே போல எங்க தெய்வம் இருக்கா இல்லையான்ற ஒரு கேள்வி வச்சிருக்கீங்க. சொல்ற வார்த்தை புரியல. உங்க தெய்வத்துல பேசி பார்த்தேன், உங்க தெய்வத்தோட அனுகிரகம் இருக்கு. ஆனா இருந்தாலும் நல்ல வார்த்தை நம்மளுக்கு எதையுமே செஞ்சு கொடுக்க மாட்டேங்குது. சொல்ற வார்த்தை புரியல. அதை நான் சரி பண்ணி கொடுத்துறேன். அதே போல உங்க உடல் ரீதியாகவும் பாதிப்பு இருக்குடா. சொல்ற வார்த்தை புரியல. அதையும் நான் நீக்கி கொடுத்துட்டு உங்களுக்கு நிப்பாட்டி கொடுக்குறேன். உனக்கு வருமானத்துல இப்போ ஒரு பிரச்சனை இருக்கு, எனக்கு அதை நீக்கி கொடுன்னு கேட்டு வந்திருக்கேன். நீக்கி கொடுக்கணுமாடா? அதாவது நல்ல வார்த்தை நான் அடுத்தபடி போகணும்னு கேட்டு வந்திருக்கேன். உண்மையாடா? அதாவது தொடங்கணும்னு நினைக்கிறேன், முயற்சி எடுத்திருக்கேன், அது எனக்கு அமைச்சு கொடுன்னு கேட்டு வந்திருக்கேன். அமைச்சு கொடுக்கணுமா? மண்டி எடுங்க ரெண்டு பேரும். கனி கூட பெரிய கனி கொடுங்க. தலையை மட்டும் காட்டுங்க. மண்டிட்டு இருக்கீங்களா? சரி, நல்ல வார்த்தைகள் உடலுக்குள்ள போய் பார்த்தேன், உடல்ல எதுவும் பாதிப்பு இருக்காது, பிரச்சனை இருக்கான்னு பார்த்தேன். உடல்ல பாதிப்பு இருக்குடா, அது சரியாகி கொடுக்குறேன். சரி, என்ன காரணம் அப்படின்றதையும் சொல்லிடுறேன். சொல்ற வார்த்தை புரியல. உங்க கர்ப்பப்பையில எதுவும் பாதிப்பு இருக்காது, பிரச்சனை இருக்கான்றதை பார்த்தேன். அதே போல உனக்கு நரம்புல எதுவும் பிரச்சனை இருக்கா, பாதிப்பு இருக்கான்னு பார்த்தேன். சொல்ற வார்த்தை புரியுதுடா? அதாவது நல்ல வார்த்தை காலங்கள்ல உனக்கு பிரச்சனை இருக்குடா மகளே. உண்மையா பொய்யாடா? நல்ல வார்த்தைகள் அதை நான் நீக்கி கொடுக்குறேன். சரியாகி கொடுத்தா அந்த அப்புறம் மறந்துட மாட்டேன். அதே போல உனக்கு நரம்புல எதுவும் பாதிப்பு இருக்கா, ரத்த அணுக்கள் ஏதாவது கம்மியா இருக்குன்றதை பார்த்தேன். ஒன்றும் பயப்படாத, எல்லாமே சரியா தான் இருக்கு. சொல்ற வார்த்தை புரியல. அதே போல உனக்கு சரியாயிரும், ஒன்றும் பயப்படாத. சொல்ற வார்த்தை புரியல. மிஞ்சி போனா நல்ல வார்த்தை கேட்டு 1.5 மாசத்துல இருந்து 3 மாசத்துக்குள்ள உறுதியா நிப்பாட்டி கொடுக்குறேன். நானே பிறக்கிறேன்.
சரி.
சந்தோஷம் தானே? சரி, இந்த அப்பனுக்கு என்ன செய்வேன்?
பெரிய காப்பாற்றிட்டேன்.
சரி, மறந்துட மாட்டேன். உன் பிள்ளை அதாவது என்ன இடையில பிறக்கிற எனக்கு இடைக்கிட காணிக்க கொடு.
சரி.
சொல்ற வார்த்தை புரியல, மறந்துடக்கூடாது. உன் பிள்ளையோட வந்து கொடுத்துருப்போம். சரி, அதே போல நல்ல வார்த்தைகிட்ட உன் வருமானத்துல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறேன், சரி பண்ணி கொடுக்குறேன்.
சரி.
அது மட்டும் இல்லாமல் நல்ல வார்த்தைக்கு உன் உடலை சரியாக்கி கொடுக்குறேன். சொல்ற வார்த்தை புரியல. அது மட்டும் இல்லாமல் நல்ல வார்த்தைக்கு வருமானம் வெளியே வைக்க வாங்கி கொடுக்குறேன். ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை இருக்கு, அதையும் நான் முடிச்சு கொடுக்குறேன்.
சரி.
இந்த கைக்கு நல்லா கிட்ட பிடிப்பா.
மடி புடிமா.
அப்படி கூடாது.
வேல் போட்டுட்டு வந்துருங்க.
எந்திரிச்சு எந்திரி எந்திரி எந்திரி. இதோட விரலி மஞ்சள் இருக்குடா மகளே, விரலி மஞ்சள் ரெண்டு எடுத்துக்கிறணும், அரைச்சு.
சரி.